அந்த மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவு இல்லை, புத்தி இல்லை. தற்காலிக பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காரு. தரதட்டி போயிட்டாங்க அந்த ரெண்டு நாடுமே. இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து பிச்சை எடுக்கிற நாடாக பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தோம்னா அந்த சிலிகுரி பகுதிகளை வந்து நாங்க பதட்டத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா வந்து பேசினோம். சிறுபான்மையினர் ஓட்டு போட்டா மட்டும் போதும், நம்ம எல்லாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு இல்லை. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். வங்கதேசத்துல மாணவர் புரட்சி நடந்தது. அந்த மாணவர் புரட்சி அந்த நாட்டுல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஆட்சியவை கவிழ்த்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது. ஷேக் ஹசீனா அங்க அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாம நம் நாட்டுல வந்து தஞ்சமடைஞ்சு இருக்கிறாங்க, நம் இந்தியாவினுடைய பாதுகாப்புல. ஆனா அங்க இருக்கும் அந்த மாணவர் புரட்சி அந்த நாட்டை வந்து எந்த அளவுக்கு சீர்கெடுத்திருக்குன்னா, அந்த மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவு இல்லை, புத்தி இல்லை, சுய சிந்தனை எதுவுமே இல்லாத மக்கள்னு உலகுக்கு எடுத்து காட்டுற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நடந்தது. இதுல பார்த்தோம்னா அமெரிக்காவின் பாசமிகு ஆளாக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அவர்கள் வந்து அங்க தற்காலிக பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அந்த ஆள்னால அந்த நாட்டுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அவருடைய பேச்ச அந்த நாட்டுல யாருமே கேட்கிற மாதிரி இல்லை. அங்க நடந்த மாணவர் புரட்சியின் போது அங்க இருக்கும் ஹிந்து மக்கள் வந்து குறிப்பாக இளம் பெண்கள் அதிகமாக கற்பழிக்கப்பட்டாங்க. நிறைய பெண்கள் வந்து மானபங்கப்படுத்தப்பட்டு ரொம்ப அந்த காலேஜில் இருக்கும் பெண்கள் தங்களுடைய சக தோழிகளை கூட ஓட விட்டு விரட்டி அவங்கெல்லாம் கெஞ்சி வீடியோ போட்டு கதர்னது. அவங்க வீட்டுக்குள்ள பெண்கள் இருக்கும் போதே ஆண்கள் நுழைஞ்சு அவங்கள எவ்வளவு சித்திரவதை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. அதுல வந்து இருக்கிற முக்கியமான ஆள் வந்து நேற்று வந்து கொல்லப்பட்டிருக்காப்புல. அந்த ஆளுடைய பேர் வந்து ஷெரீப் உஸ்மான் ஹாதி. அந்த ஆள் நேற்று கொல்லப்பட்டிருக்காங்க. கொல்லப்பட்டிருக்கும் போது அவனை வந்து துப்பாக்கி மூலமாக கொல்லப்பட்டதாக தகவல் வந்தது. இல்ல, அவரை வந்து அந்த ஆளை வந்து நஞ்சு மூலமாக கொல்லப்பட்டிருக்கதாக இப்ப காலையில வந்து நிறைய வீடியோ ஃபுட்டேஜ் வந்து வெளியே வந்திருக்கு. அவன் வந்து இன்னொரு ஆள் கூட சைக்கிள்ல போறான். பின்னாடி வந்த ஒரு பைக்ல வந்த ஒருத்தர் மூலமாக இன்ஜெக்ஷன் மூலமாக செலுத்தப்பட்டிருக்கு. காது வழியாக ரத்தம் வந்து அந்த ஆள் இறந்திருக்கான். இப்ப பார்த்தோம்னா மதம் தான் முக்கியம் சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தான் 1947 பிரிஞ்சுது. அவங்கிட்ட இருந்து ரெண்டுமே இஸ்லாமிய நாடுகள், வடக்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானாக இங்கிட்டு வந்து கொண்டு வந்தாங்க. அதுல பார்த்தோம்னா இங்க இருக்கும் பாகிஸ்தான், அதாவது இன்னைக்கு இருக்கும் பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து எந்த விதமான ஒரு ஒட்டும் உறவும் இல்லை. ரெண்டு பேருமே இஸ்லாமியர்கள் தான். ஆனா அவங்களுக்குள்ளேயே வந்து சகஜமாக வாழ முடியாம ரெண்டு நாடும் தனித்தனியா பிரிஞ்சாங்க. பிரிஞ்சுமே பார்த்தோம்னா பொருளாதாரத்துல ஆரம்பத்துல நல்லா இருந்தாங்க. அதுவும் நேரு அவர்கள் கொடுத்த பணத்தின் மூலமாகத்தான் பாகிஸ்தான் வந்து நல்ல செல்வ செழிப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா பங்களாதேஷ் 1974 இந்தியாவினுடைய சப்போர்ட்னால தனி நாடாக பிரிஞ்சிச்சு. பிரிஞ்சு ஓரளவுக்கு மேல வந்த நாடு. அதுவுமே வந்து வியாபாரத்துல வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ல அவங்க வந்து கொடி கட்டி பறந்தாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறதுல வந்து ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு போட்டி போடுற நிலைமையில சொல்லுவாங்க இல்லையா, தரதட்டி போயிட்டாங்க அந்த ரெண்டு நாடுமே. இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து பிச்சை எடுக்கிற நாடாக பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இருக்கு. பங்களாதேஷ்ல வந்து ஷேக் ஹசீனா அவர்களை வந்து எந்த அளவுக்கு ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம, நம்மளாம் வீடியோ பார்த்தோம், அந்த அளவுக்கு வந்து கேவலப்படுத்தி நாட்டை விட்டு பத்தி விட்டானுங்க. இன்னைக்கு இப்ப அடுத்து வரும் பிப்ரவரி மார்ச்ல அங்க வந்து எலெக்ஷன் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சமீபத்துல அந்த உஸ்மான் ஹாதி இந்தியாவுக்கு எதிராக வந்து வாய் விட்டு பேசினா, அதாவது திமிர்த்தனமாக பேசினா. எப்படின்னா, நாங்க வடகிழக்கு பகுதிகள், அதாவது வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து நாங்க குழப்பத்தை ஏற்படுத்துவோம், பழி வாங்குவோம். ஷேக் ஹசீனாவை வந்து நீங்க அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கீங்க, அவங்கள வந்து எங்கிட்ட ஒப்படைங்க, அவங்களுக்கு நாங்க மரண தண்டனை கொடுக்கணும். யாரு ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை கொடுக்கணும், அவங்கள விடுவிச்சு விடுங்க, இல்லாட்டினா நாங்க வந்து உங்களுடைய மாநிலங்களை, குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களை வந்து பிரிப்போம், உடைப்போம், பழி வாங்குவோம். அதுல குறிப்பா பார்த்தோம்னா அந்த சிலிகுரி பகுதிகளை வந்து நாங்க பதட்டத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா வந்து பேசினான். இப்படி பேசினது மட்டும் இல்லாம அடிக்கடி அங்க இருக்கிற மௌலானாக்களை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, இங்க இந்தியாக்குள்ள வந்து நாங்க 10 கோடி பேரை அனுப்பிச்சிருக்கோம், 5 கோடி பேரை அனுப்பிச்சிருக்கோம், அவங்கெல்லாம் அங்க வந்து நாட்டுக்குள்ள இருந்து நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க, பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க, இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாத்துவோம்ட்டு அடிக்கடி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பானுங்க. இப்ப SIR வந்ததற்கு பிறகு சொல்லாம கொள்ளாம அவனுங்களே துண்டக்கானா துணியை காணாமட்டு அவன் நாட்டு பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டான். இப்ப நேத்து உஸ்மான் ஹாதியினுடைய கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு பார்த்தோம்னா அந்த நாடு இன்னும் மிகப்பெரிய கலவர பூமியாகவே மாறிடுச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது, அதாவது ஜென்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்ப நேத்து இறந்த அந்த ஷெரீப் உஸ்மான் ஹாதியினுடைய வயது வெறும் 33 வயசு தான். இந்த 33 வயசுல நீ என்னத்தை சாதிச்ச, ஒரு நாட்டை நாசப்படுத்தி வச்சிருக்கான். எப்படி, அதாவது அங்க இருக்கும் ஹிந்து மக்கள் யாருமே இருக்கக்கூடாது, எங்க நாடு வந்து இஸ்லாமிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்து, எப்படி பாகிஸ்தான் வந்து ஹிந்து வெறுப்பு மூலமாகவே அந்த நாட்டை நாசப்படுத்துச்சோ அதே மாதிரி இவனும் நாசப்படுத்துறான். இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா எனக்கு உண்மையிலே ரொம்பவும் சந்தோஷம். எப்படி பாகிஸ்தானை நொக்கு நொக்கு நொக்கி ஒரு ஓரமா உட்கார வச்சிருக்கோமே, அதே மாதிரி என்னைக்கு இவங்களை நொக்கு நொக்கு நொக்கிட்டு அந்த வடகிழக்கு பகுதிகளில் இருக்கும் ஹிந்து மக்களை வந்து இந்தியாவோட சேர்க்கணும்னு எனக்கு நான் ரொம்ப நாளாவே நான் நினைச்சுக்கிட்டு நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக நம்மளுடைய பாரத பிரதமர் அதற்குண்டான ஒரு முன் ஏற்பாடுகளை எடுக்கணும். ஏன்னா அப்பதான் அங்க இருக்கும் மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இப்ப பார்த்தோம்னா அங்க இருக்கும் மக்கள்கிட்ட வந்து அதிகமான பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
மறுபடியும் வந்து ஒரு மாணவர் புரட்சி ஏற்பட்டு, அதாவது சொல்லுவாங்க மூளை இல்லாதவெல்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இப்ப பங்களாதேஷ் எப்படி சிரியாவுல வந்து ஒரு உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டு அங்க இருக்கும் மன்னர் பிரதமர் எல்லாமே நாடு விட்டு நாடு ஓடுனாங்களோ, சூடான்ல நடந்த மாதிரி, எத்தியோப்பியாவுல நடந்த மாதிரி, சோமாலியாவுல நடந்த மாதிரி இன்னைக்கு இஸ்லாமிய கண்ட்ரிகள் எப்படி வந்து ஒரு நிலைத்தன்மை இல்லாம இருக்கோ அதே மாதிரி இன்னைக்கு அங்க நடந்திருக்கு. கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஆளுகளை வளர விடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நம் நாட்டுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்கும். இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா காலிஸ்தான் தீவிரவாதிகளுடைய அட்டகாசம் அதிகமாக இருந்தது. கனடா, ஆஸ்திரேலியா இப்படிப்பட்ட நாடுகள்ல வந்து அன்னோன் கன்மேன் அவங்க வந்து அதிகமான ஆட்களை வந்து போட்டு பார்த்தாங்க, அதாவது ஷூட் பண்ணாங்க. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆதாரங்களும் இல்லை. அதே மாதிரி பாகிஸ்தான்ல வந்து டீல விஷம் வச்சு கொல்லப்பட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல நச்சு, அதாவது விஷ ஊசி போட்டு கொல்லப்பட்டாங்க. அது யாரும் இப்போ வரைக்கும் தெரியல. ஆனா வந்து பழிய வந்து நம்ம இந்தியா மேல போடுவாங்க. ஆனா அதை ப்ரூஃப் பண்றதுக்கு உண்டான எந்த விதமான சாட்சிகளும் இல்லை. அதே மாதிரிதான் நேத்து இந்த உஸ்மான் ஹாதி கொல்லப்பட்டதுக்கும் எந்த விதமான சாட்சிகள் இல்லை. யாரு என்னன்னு அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்குள்ள அவங்களுக்கு மூளையும் இல்லை. ஆனால் இது வந்து ஒரு நல்ல விஷயம். இது பார்த்தோம்னா இங்க இந்தியாவில் இருக்கும் அந்த ஜிஹாதிகளுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாம மேற்கு வங்க மாநிலத்திற்கும் மம்தா பானர்ஜிக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கான விஷயம். ஏன்னா அந்த பொம்மா எப்ப பார்த்தாலும் அங்க எலெக்ஷன் நடக்கும்போது பங்களாதேஷ்ல இருந்து அங்க இருக்கும் நடிகர்களை கூப்பிட்டு வந்து பிரச்சாரத்துக்கு விடுவாங்க. இந்த தடவை வந்து அது கட்டாகும். ஏன்னா அங்க இருக்கும் நிறைய நிலைத்தன்மையற்ற அரசு, ஒரு ஒழுக்கமில்லாத மக்கள் இருக்கிறதுனால இதனால வந்து மம்தா பானர்ஜி அங்க இருக்கும் ஆட்களை வந்து கூப்பிட்டு வந்து இங்க பிரச்சாரம் பண்றதுக்கு யோசிப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். நம் நாட்டை துண்டாடுவோம் சொன்னதுக்கே வந்து ஒவ்வொருத்தனா வந்து செத்துக்கிட்டு இருக்கானுங்க. யார் செத்தாங்கன்னு இப்ப வரைக்கும் தெரியாது. அந்த கிரெடிட் யாருக்கு போக போகுதுன்னு தெரியாது. யாராக இருந்தாலும் அந்த புண்ணியவான் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நம்ம நாட்டுக்கு எதிராக யார் பேசினாலும் வெளுத்து வாங்க வேண்டியதுதான். அப்படியே அங்க இருக்க மௌலானாக்கள்லாம் இந்தியாவை உடைப்பேன் கிழிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு யாராவது வந்து 4 கோடு போட்டு சாத்துனா அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும். இது ஒரு நல்ல விஷயம். பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு துக்ககரமான விஷயம் ஒண்ணு நம்ம பேச வேண்டியது இருக்கு. இந்த திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தூண்ல நம்முடைய தமிழக அரசு, தமிழக அறநிலைய, இந்து அறநிலையத்துறையும் தீபம் ஏத்த கார்த்திகை மாதத்துல பெரிய கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏத்த விடாம தடுத்துட்டாங்க. கோர்ட்டுக்கு போயுமே வந்து கோர்ட் ஆர்டரை மதிக்காம அவங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டுக்கும் இங்கிட்டும் ஹிந்து அமைப்புகள் வந்து நடையா நடந்துகிட்டு இருக்காங்க. நேத்து மதுரையில பூரண சந்திரன் அப்படிங்கிற ஒரு சகோதரர் பெரியார் முன்னாடி தன்னுடைய உடம்புல வந்து தீய பத்த வச்சுக்கிட்டு தன்னோட உயிரை வந்து தன்னுடைய உயிரை வந்து இழந்திருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயம் வந்து மிகவும் வேதனையான விஷயம், கஷ்டமான விஷயம். இன்னொன்னு வந்து நம்மளாம் வெட்கப்பட வேண்டிய விஷயம். அனிதாவினுடைய மரணமாகட்டும், ஜெயராஜுடைய மரணமாகட்டும், இது எல்லாமே இங்க இருக்கும் மீடியாக்கள் அவ்வளவு பெருசா பேசுனாங்க. இந்தியா முழுவதும் பேச வச்சாங்க, உலகம் முழுவதும் பேச வச்சாங்க, எல்லாருமே இதை பத்தி பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பூர்ண சந்திரன் அவங்களுடைய ஒரு மரணத்தை யாருமே எதுவுமே கண்டுக்கிறல. அது மட்டும் இல்லாம நம்முடைய தமிழக முதலமைச்சர் இப்ப வரைக்கும் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. ஏன்னா அவருக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியலையான்னு கூட நமக்கு தெரியல. ஆனா பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டதுல இருந்து எல்லாருக்குமே வந்து மிகவும் ஒரு துக்ககரமான நாளாகத்தான் இருக்கு. ஒரு உயிர் போயிருக்கு. அவங்களுடைய ஃபேமிலி அவர் நினைச்சு பார்க்கல, அந்த குடும்பத்தை நினைச்சு பார்க்கல. ஒரு மனுஷை வந்து யாராக இருந்தாலும் தற்கொலை என்ன எப்படி வரும்னா, நமக்கு அடுத்து யாருமே இல்லை, நமக்கு வந்து எந்த ஒரு பிடிப்பும் இல்லை, ஒரு பிடிமானம் இல்லை, நம்ம ஏன் இருக்கணும்? அதாவது அவருக்கு வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, அவரால் வந்து அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியல, நம்மளால எதுவுமே செய்ய முடியலங்கிற ஒரு ஆதங்கத்துல தன்னுடைய உயிரவே வந்து இழந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட ஒய்ஃபுக்கும் அவங்களுடைய குழந்தைக்கும் யாரு பாதுகாப்பு கொடுப்பா? அந்த பெண் இவருக்கே வந்து இளைஞராக இருக்கிறாங்க. அப்ப அவருடைய மனைவி அவங்களுடைய குழந்தை வந்து என்ன வயசுல இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கணும். ஆனா இது தமிழக அரசுக்கு சுத்தமாக நல்ல விஷயமாகவே படலை. ஏன்னா இவர் பண்றது எல்லாமே வந்து ஒன் சைடாக சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இவர் பண்றது மிகப்பெரிய தவறு. இது என்ன செய்யுதுன்னா, இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம், இந்து மக்களை வந்து ஒன்று இணைகிறாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படித்தான் வடநாட்டுல வந்து காங்கிரஸ்காரங்க செஞ்சாங்க. எப்ப பார்த்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இந்த எங்க முட்டாள் மக்கள் வந்து என்னத்தையாவது சொல்லி ஒரு நம்பிட்டு போய் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஃபுல்லா ரவுடியாகவும் அதாவது தேச விரோத செயல்கள் செய்த ஆளுகளாகவும் மாத்திட்டாங்க. ஆனா இப்படி செஞ்சு செஞ்சு இவங்க என்ன பண்ணாலும் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு இன்னைக்கு அந்த மக்கள், இந்து மக்கள் புரிஞ்சுட்டு எல்லாரும் வந்து ஒற்றுமையாக ஆயிட்டாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு ஒற்றுமை, இந்து ஒற்றுமை ஏற்பட்டா மட்டும்தான் ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஏன்னா இங்க நமக்கே தெரியுது, எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி ஏறி இருக்கு. ஸ்கூல் பக்கத்துல, கோயில் பக்கத்துல, பள்ளிவாசல் பக்கத்துல பூரா சாராய கடையை வச்சுக்கிட்டு எதை பத்தியும் கவலைப்படாம அது என்னமோ ஒரு மாதிரி அவங்க லைஃப் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன நினைச்சு இவங்க ஆட்சி செய்யறாங்கன்னே தெரியல. 28 மாநிலத்திலையும் நம்ம முதல்வர் மாதிரி ஒரு முதல்வரை எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இங்க ஆட்சி போய்கிட்டு இருக்கு. இங்க வந்து ஹிந்து மக்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படணும். அப்ப மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்ட முடியும். ஏன்னா இவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டாங்க சிறுபான்மையினர் ஓட்டு போட்டா மட்டும் போதும், நம்ம எல்லாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. இல்ல, இங்க இருக்கும் ஒவ்வொரு இந்துக்கள் மனசு வச்சா மட்டும்தான் ஒரு நல்ல ஆட்சி மாற்றமே ஏற்பட முடியும். அதை இங்க இருக்க எல்லாரும் ஏற்படணும். இன்னும் ஒரு உயிர் போகக்கூடாது, அவ்வளவுதான் போதும். இந்த பூர்ணசந்திரன் அவர்கள் இறந்ததோட போகட்டும். இந்த இறந்ததனுடைய பாவம் யாருக்கு யாரு சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அந்த குடும்பத்தை போய் அழிக்கட்டும், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நான் ஒரு பெண், எனக்கு வந்து அந்த ஒரு அழுத்தம், ஒரு ஆதங்கம் இருக்கு. ஒரு ஆண் இல்லாட்டி அந்த குடும்பம் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுங்கிறது ஒரு பெண்ணுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த வலி வேதனை அந்த அவருடைய மனைவிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும், அந்த குழந்தையை இனி என்ன பண்ணுவாங்கங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். ஆனா நம்மளோட தமிழக அரசு கண்டிப்பாக யோசிச்சே பார்க்காது. ஏன்னா அவங்க வந்து இங்க இருக்கும் மக்களை, குறிப்பாக இந்து மக்களை வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கல. ஆனா இதை உணர்ந்து ஒவ்வொரு இந்துக்களும் கொஞ்சமாவது இனியாவது யோசிங்க, உங்களுக்கு உண்டான ஆட்சி இங்க நடக்குதா இல்லையான்ட்டு. நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தால் கண்டிப்பாக ஆட்சி மாற்ற முடியும். ஒரு இஸ்லாமிய பெண் நீங்க எப்படி இப்படி சொல்லலாம்னு சொல்லி கேட்கலாம். நீங்க 100 பேர் இருந்தாலும் ஒரு இஸ்லாமியர் நிம்மதியாக வாழ முடியும். ஆனா 100 இஸ்லாமியர்களுக்கு மத்திய ஒரு இந்து நிம்மதியாக வாழ முடியாது. அதற்கு நல்ல எக்ஸாம்பிள் பாகிஸ்தானும் பங்களாதேஷும். பங்களாதேஷ்ல இப்ப நடந்த கலவரத்துல கூட எத்தனையோ இளம் இந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க. எத்தனையோ ஹிந்து பெண்கள் வந்து நடு ரோட்ல போட்டு அடிக்கப்பட்டாங்க. அங்க இருக்கும் ஆண்கள் அந்த அளவுக்கு அவங்களை சித்திரவதை பண்ணாங்க. 1947ல இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது பாகிஸ்தான்ல இருக்கும் இந்துக்களினுடைய பெர்சன்டேஜ் 24.5%. இன்னைக்கு 1.5% கூட அங்குள்ள இந்துக்கள் இல்லை. அந்த அளவுக்கு மதம் மாத்திருக்காங்க. கொடுமைப்படுத்தி, மானபங்கப்படுத்தி, கற்பழிச்சு அவங்கள எல்லாமே வந்து இல்லாம ஆக்கியிருக்காங்க. நிறைய பேர் வந்து தங்களுடைய உயிரை விட்டுருக்காங்க, எங்களுக்கு மதம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இன்னொரு நிலைமை நம்மளுடைய இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டுக்கோ வேண்டாம். தயவு செய்து இனியாவது புத்தியோட இருங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.